உதயநிதி வீட்டு வாசலில் அண்ணாமலை, யாருமே எதிர்பாராத ட்விஸ்ட். திமுகவை ஆட்டம் காண வைத்த அண்ணாமலை. பொதுவாகவே திமுகவினர் ஒரு வசனத்தை அடிக்கடி பேசுவார்கள், எங்க தாத்தா காலத்து திமுகவை பார்க்க வேண்டுமா என்று. அதாவது நாங்கள் இப்ப அமைதியாக இருக்கிறோம், இதே எங்க தாத்தா காலத்து திமுகவா இருந்தால் நடப்பதே வேறு என்கிற தோரணையில் திமுக தரப்பு அடிக்கடி தெரிவித்து வருவார்கள். ஆனால் இது அண்ணா காலத்து அரசியல் இல்லை, இது அண்ணாமலை அரசியல். நீங்கள் என்ன செய்தாலும் பொங்கலும் புளியோதரையும் சாப்பிட்டு வேடிக்கை பார்க்க இது பழைய பாஜக இல்லை, இது அண்ணாமலை பாஜக என்று சொல்லும் வகையில் ஆளும் திமுகவை நொடிக்கு நொடி ஆட்டம் காண வைத்து வருகிறார் பாஜக தலைவர் அண்ணாமலை. அந்த வகையில் திமுகவின் அடுத்த தலைமுறை என்று அழைக்கப்படும் உதயநிதி ஸ்டாலின் பொங்கல் புளியோதரை சாப்பிடுகின்ற பழைய பாஜக என்று நினைத்து செய்த செயலுக்கு பதிலடியாக தரமான சம்பவம் செய்துள்ளார் அண்ணாமலை. மும்மொழி கொள்கை குறித்த சர்ச்சை தமிழகத்தில் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. சமீபத்தில் சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி ஒதுக்க முடியும் என ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மிரட்டுகிறார். நாங்கள் ஒன்னும் உங்கள் அப்பன் வீட்டு காசை கேட்கவில்லை, நாங்கள் பிச்சை கடன் கேட்கவில்லை. உங்கள் மிரட்டலுக்கு தமிழ்நாடு அஞ்சாது, இது திராவிட மண் என பேசிய உதயநிதி, மேலும் தமிழ்நாடு என்றைக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்காது, இங்கு இருமொழி கொள்கைதான். எங்களை மீண்டும் மீண்டும் மிரட்டி பார்க்க வேண்டாம், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் என தெரிவித்த உதயநிதி ஸ்டாலின், மேலும் பிரதமர் மோடி அவர்களே சென்ற முறை எங்களின் உரிமைகளை பறித்த போது உங்களை கோபேக் மோடி என்று சொல்லி துரத்தி அடித்தார்கள். இதை மீண்டும் முயற்சி செய்தால் இந்த முறை கோபேக் மோடி கிடையாது, கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை விரட்டி அடிப்பார்கள் என உதயநிதி ஸ்டாலின் பிரதமர் மோடியை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை விரட்டி அடிப்பார்கள் என்று பேசியதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசிய அண்ணாமலை, கும்மிடிப்பூண்டியை தாண்டினால் யார் என்று கூட தெரியாத அல்லக்கைகள் இவர்கள். இந்த அல்லக்கைகள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சாட்டுகின்றனர் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தார் என்றால் முதலில் நாங்கள் கோபேக் மோடி என்று சொல்லி வந்தோம், ஆனால் தற்போது வந்தால் கெட் அவுட் மோடி என்று சொல்லுவோம் என உதயநிதி கூறுகிறார். உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்கிறேன், நீ சரியான ஆளாக இருந்தால் உன் வாயிலிருந்து நீ கெட் அவுட் மோடி என்று சொல்லிப்பாரு, நீ சொல்லி பாரு. இல்ல எங்க அப்பா முதலமைச்சரு, எங்க தாத்தா ஐந்து முறை முதலமைச்சர் என சொல்லி பாரு, நீ சொல்லி பாருடா பார்க்கலாம். உன் வாயிலிருந்து எங்களது உலக தலைவரை இனி பேசி பாரு. எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்லுடா பார்க்கலாம்.
அதுக்கு பதில் உன் வீட்டுக்கு வெளியில வந்து பால்டாயில் பாபு என நான் போஸ்டர் ஒட்டுவேன். நீ சொல்லுகின்ற அதே பாஷையில் நான் பேசுவேன். உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியவில்லை, நீ ஒரு கத்துக்குட்டி என தெரிவித்த அண்ணாமலை, பிரதமர் மோடி தமிழகம் வந்தால் கெட் அவுட் மோடி என்று உதயநிதி சொன்னால் உன் வீட்டிற்கு வெளியில் வந்து பால்டாயில் பாபு என நான் போஸ்டர் ஒட்டுவேன் என அண்ணாமலை சவால் விடுத்துள்ள சம்பவம் திமுகவினரை ஆட்டம் காண வைத்துள்ளது.
உங்கள் Dinaseval.